Hi viewers, welcome to Village Land and Farm House. நாம் இன்றைக்கி ஒரு இருபது ஏக்கருக்கான சைடு தான் பார்க்க போகிறோம். இருபது ஏக்கரு, ஒரு நாலு சர்வீஸ் கிணறு, ஓகேங்களா? அதுக்கான மண் ரோடு பாயிண்ட்டு தான் இது. இங்கேருந்து தார் ரோடு ஒரு ஐநூறு மீட்டர்லேயே நம்மளுக்கு தார் ரோடும், ஒரு ஐநூறு மீட்டர்லேயே நம்மளுக்கு வில்லேஜும் அமைஞ்சிருக்கு, ஓகேங்களா? சைட்குள்ளே போகலாம் வாங்க. இந்த மண் ரோடு, இந்த மண் ரோட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓப்பன் கேட்டு, ஓகேங்களா? இதுதான் நம்ம சைட்டு. இது கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு காவா போகிறதால இங்கே நம்மளுக்கு ஒரு கான்கிரீட், பெரிய கான்கிரீட் ரோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. சைட்குள்ளே போகலாம் வாங்க. இருபது ஏக்கருக்கு நாலு கிணறு சார். அதில் முதல் கிணறு பாருங்கள், ஓகேங்களா? நம்மளுக்கு ஓப்பன் கேட் பக்கத்துலேயே நம்மளுக்கு ஃபஸ்ட்டில் ஒரு கிணறு வந்துடுது. அப்படியே பாருங்கள் சைட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா சைட்டில் நம்மளுக்கு ஒரு நெல் களம் இருக்குது சார், ஓகேங்களா? ஒரு நெல் களம். அப்புறம் வந்து இன்டர்லாக்கிங்கில் ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டி ஷீட் போட்ட வீடு இன்டர்லாக்கிங்கில். நம்மளுக்கு சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல மட்டும் நம்மளுக்கு இந்த ஹை டென்ஷன் ட ஹை டென்ஷன் ஒயருக்கான கம்பம் வந்தது சார், ஓகேங்களா? ஒரு இடத்துல மட்டும் நம்ம சைட்டில் இது அமையுது. அது இருக்குது இல்லைங்களா, அது நம்ம சைட்டில் வரல. அப்புறம் இங்கேருந்து அந்த லாஸ்ட்டில் இருக்குது, அதுவும் நம்ம சைட்டில் இல்லை. இது மட்டும் நம்ம சைட்டில் அமைஞ்சிருக்கு. ரெண்டாவது கிணறு பாருங்கள் சார். கிணறு வந்து இப்போ தான் கிணறு புதுசாக எடுத்திருக்காங்க, ஓகேங்களா? ரெண்டாவது கிணறு பாருங்கள். பா, எவ்வளோ பெரிய கிணறுப்பா, மிகப்பெரிய கிணறு சார், ஓகேங்களா? ரெண்டாவது கிணறு. மொத்தம் நாலு சர்வீஸ் கிணறு சொல்லிங்களா, அதில் இது ஃபஸ்ட்டு ஒன்று காமிச்சேன், இது ரெண்டாவது சார். இது ஒரு கிணறு சர்வீஸ் சார், ஓகேங்களா? இது ஒரு கிணறு சர்வீஸ். இது நம்மளுக்கு நல்ல ரவுண்டு கிணறு தான் பாருங்கள். இது மூணாவது கிணறு சைட்டில், இந்த இருபது ஏக்கருக்கான மூணாவது கிணறு சார். சைட் பாருங்கள், நம்மளுக்கு ஒரு ரெட் சாண்ட் தான் கிடச்சிருக்கு இந்த இருபது ஏக்கருக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சைட்டு வந்து பார்த்திங்கன்னா மேட்டு பகுதி தாங்க. நீங்கள் அப்படியே பாருங்கள், இது எல்லாமே இருபது ஏக்கர் ஃபுல்லாக மேடு பகுதி தான். நம்மளுக்கு பத்து நாள் தொடர்ச்சியாக மழை பெஞ்சாலும் ஒரு சொட்டு தண்ணி கூட நம்ம சைட்டில் தேங்காது. அந்த அளவுக்கு ஒரு மேடான பகுதி.
ரெண்டு அடியிலே இருக்கிறா சாமி.
இது பாருங்கள் சார், இது இந்த இருபது ஏக்கருக்கான நாலாவது கிணறு. மொத்தம் மூணு கிணறு காமிச்சிருப்பேன். இது நம்மளுக்கு நாலாவது கிணறு சார். இருபது ஏக்கருக்கு நாலு கிணறுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய கிணறு தான், ஓகேங்களா? எல்லாமே ரீசெண்டாக இப்போ தான் தூர் வாரி இருக்காங்க. இந்த இருபது ஏக்கருமே ரொம்ப மேட்டு பகுதி தான் சார். நம்மளுக்கு மழை காலத்தில் தண்ணி நிற்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இருபது ஏக்கருக்கும் பைப் லைன் போட்டிருக்குது. இருபது ஏக்கருக்கும் புஞ்ச லேண்டு தான்.
நம்மளுக்கு சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசிலேருந்து சரியாக ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு சார். வந்தவாசிலேருந்து சரியாக ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்மளுக்கு இந்த இருபது ஏக்கருக்கான சைட் அமைஞ்சிருக்கு. மொத்தம் இருபது ஏக்கரு, நாலு கிணறு, இருபது ஏக்கருக்கு புஞ்ச நிலம். வந்தவாசிலேருந்து ஏழு கிலோமீட்ரு. கிராமம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர்லேயே நம்மளுக்கு கிராமம் இருக்குது. சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை இருபதாயிரரூவா சொல்கிறாங்க. பேசலாம் சார், நெரிஷபிள் இருக்குது. ஒரு சென்டோட விலை இருபதாயிரரூவா சொல்கிறாங்க, பேசி நெரிஷபிள் பண்ணலாம் சார்.